ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா மாராந்தை. மாராந்தை ஃபோர்வேயாக்கும். அதாவது நெல்லையிலிருந்து திருநெல்வேலியிலிருந்து பாபநாசம், குற்றாலம், செங்கோட்டை, தென்காசி செங்கோட்டை போகக்கூடிய ஃபோர் வேலேருந்து கரெக்டாக 3வது கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலைங்க. NHலேருந்து 3வது கிலோமீட்டரில் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய 21 ஏக்கர் இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. 21 ஏக்கர் இடம் அமைஞ்சிருக்குங்க. இதில் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தென்னை வந்து நீங்கள் நேரே பார்க்குறீங்க பாருங்கள், இவ்வளவுதான் தென்னை இருக்குது. மீதி எல்லாமே காலிமனை. ஊரோடு சேர்ந்து ஊருக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து அவங்க 12 லட்சமும் ஒரு சென்டோட விலை 12,000 கேட்காங்க. நல்ல ஒரு விவசாயம் நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு இடம். ஒரு கிணறு இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் போரு, சிம்பிளாக ரூமு, உள்ளுக்குள்ள நெல்லி மாவு இந்த மாதிரிப்பட்ட மரங்கள்லாம் நிற்கிது. தென்னை வந்து கொஞ்சமாக நான் பார்க்கக்கூடிய அளவு தென்னைகள் இருக்குது. நிலத்தை உழுது பயிரிட்டால் அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து 3வது கிலோமீட்டர்னா வந்து நீங்கள் பார்த்துடுங்க. தேசிய நெடுஞ்சாலை NHலேருந்து 3வது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மாராந்தை ஊருக்கு பக்கத்தில், அதாவது ஊருக்கு பக்கம்னா ஊரோடி சேர்ந்து தான், ஊரோடி சேர்ந்து தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு விவசாயம் செய்வதற்கு ஏற்ற இடம்ங்க. இந்த மழையினால உங்களுக்கு செடிகள் எல்லாம் வளர்ந்து அந்த மாதிரி இருக்கிறனால பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இந்த இடங்கள் பார்ப்பதற்கு. மற்றபடி உங்களுக்கு வந்து இதை உழுது நீங்கள் விட்டாச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இடம். EB power line ஒன்று இந்த லேண்டோட வெளி சைடு என்ட்ரன்ஸில் வந்து கிராஸ் ஆகி போகுது, உள்புறம் அல்ல. அதாவது இந்த லேண்டோட என்ட்ரன்ஸில் இந்த லேண்டை வந்து கிராஸ் பண்ணியோ இல்லை இடைஞ்சலாகவோ அப்படி ஒன்றும் இல்லை. முன்பகுதி இதான் முன்பகுதி. இந்த ஃப்ரண்டில் என்ன கேட்டு போட்டு அதை போட்டிருக்கு பாருங்க, அது வந்து பக்கத்து லேண்டு. அப்படிங்கும்போது நமக்கு இந்த ஒரு சைடு வேலி நமக்கு கிடைக்கும். அதான் நேராக தெரியுது பாருங்க அந்த EB line front, இந்த நிலத்தோட முன்பகுதியில் இது கிராஸ் ஆகி போகுது. வேற எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஸோ இடம் வேற எந்த லைன் கிராசிங்கும் கிடையாது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. ஒரே கையெழுத்து தான். Thank you.